மாதவத்தாட்டியோடு காதலி தன்னை ஓர் தீது சீசிறப்பின் சிறையகத்திருத்தி. அந்த பகுதியில் கவுந்தி அடிகளையும் கண்ணகியையும் ஒரு இடத்துல அவன் இருக்கச் செய்கிறான். அது அவர்களுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கக்கூடிய பகுதி. தீது சீசிறப்பின் எந்த ஒரு தொல்லையும் தராத ஒரு பகுதியாக பார்த்து அங்கே அவர்களை அவன் தங்கச் செய்கிறான். அதாவது இந்த மறையவர்கள் இருக்கக்கூடிய இடத்துல போய் தங்கலை, மறையவர்கள் ஒரு பக்கத்திலே சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு கிராமம், ஒரு சின்ன குடியிருப்பு, அதை விட்டு கொஞ்சம் விலகி இவர்களை ஒரு காப்பான இடத்தில் இருக்கச் செய்து இவனும் தன்னுடைய காலை கடன்களை முடிப்பதற்காக இடுமுள் வேலி நீங்கி அங்கே ஒரு பகுதியிலே கட்டப்பட்டிருக்கின்ற அந்த வேலியை கொஞ்சம் விலக்கிக்கிட்டு ஓர் நெடுநெறி மருங்கின் நீசலைப்படுவோன். அப்படி கொஞ்சம் தூரம் போணுச்சுன்னா அங்கே ஒரு குளம், அந்த குளக்கரைக்கு செல்லுகின்றான் நம்மம்மா கோவலன். அப்ப ஒரு செய்தி இவன் காதில் விழுவது. இப்போ இந்த குளக்கரையிலே போய் நிற்கின்ற கோவலனுடைய அந்த காதிலே ஒரு செய்தி வந்து விழுகிறது. என்ன செய்தி என்று சொன்னால், ஒரு மாதவி கொடி, மாதவி என்ற அந்த பெயரே அந்த கொடி போன்று இருப்பவளாலே அந்த மாதவி என்ற பெயர் வருது. மாதவி கொடினாலும் குறுக்கத்தி கொடி என்றாலும் ஒன்றுதான். அது கிட்டத்தட்ட நமது முல்லைக்கொடி போல சென்று படரும். அந்த மாதவி கொடி படர்ந்திருக்கக்கூடிய ஒரு சின்ன பந்தல், அது காற்று தானே, காட்டில் ஒரு மரம், மரத்துக்கிளையில் இந்த பகுதியில் இருக்கக்கூடியதில் அப்படியே அது படர்ந்துருக்குது. அதுக்கு கீழே ஒரு ஆள் நிற்கிறான். நின்றுக்கிட்டு அவன் இதை சொல்கிறான். அவன் சொல்லுகின்ற அந்த செய்தி இவன் காதில் விழுது. என்ன அவன் சொல்கிறான்னா, ஏ மாதவி கொடியே, அதாவது குறுக்கத்தி கொடியே, நீ இப்பொழுது வாடி இருக்கிறாய். ஏன்னா வேனில் காலம் அல்லவா, கோடைக்காலம் அல்லவா, நீ வாடி இருக்கிறத நான் பார்க்கும்போது பூம்புகா நகரத்திலே பழிச்சொல்லை தாங்க முடியாமல் வாடி இருக்கின்ற மாதவி போல என் கண்ணுக்கு நீ தென்படுகிறாயின்னு அந்த கொடியிட்ட பேசுவது போல ஒருத்தன் பேசுகிறான். அதில் முக்கியமான பழிச்சொல்லை கேட்டு அது காரணமாகவே மிகவும் வருந்தி வாடி போய் கிடக்கிறானாம் மாதவி. என்ன பழிச்சொல்? இவளால் தான் கோவலன் இந்த நகரத்தை விட்டு போய்விட்டான். இது இயல்பு தானே, இது இயற்கை தானே, மக்கள் அப்படித்தானே பேசுவார்கள். அவ்வளவு பெரிய விட்டு செல்வந்தர்களையும் செல்வந்தனாக இருக்கக்கூடிய செல்வ சீமான் விட்டு பிள்ளை இந்த நகரத்தை விட்டு எங்கேயோ போய்விட்டான் என்று சொன்னால் அவனுடைய வாழ்க்கை போக்கை நன்கு அறிந்த அந்த பூம்புகார் நகரத்து மக்கள் மாதவி மேல் தானே பழி போடுவார்கள். நம்மளும் அப்படித்தானே சில சமயங்களில் சொல்லுவோம். அவனே இந்த கோபத்தில் அப்படி சொல்லிட்டு தானே வந்துட்டான். அப்படி பழிச்சொல்லை நானே வாடி வருந்தி கிடக்கின்ற அந்த மாதவி போல நீ இப்போ இந்த வேனில் கோடையினுடைய வெப்பம் தாங்காமல் அவளுடைய பழிச்சொல் அவளுடைய அந்த இளைப்புக்கு அவளுடைய அந்த வருத்தத்துக்கு காரணமானது போல கோடையின் வெப்பம் நீ வாடி போயிருப்பதற்கு காரணம் என்பது போல இவன் பேசினான். உனக்கு ஒன்றும் புரியலே. இங்கேருந்து பார்க்குறான் அவனே, இவனுக்கும் அவனை தெரியல, கோவலனுக்கும். அப்படி பேசின அவன் ஏண்டா பேசினாங்கிறத நம்ம இளங்கோவடிகள் ஒரு காரணம் சொல்கிறார். அப்படி பேசினவனுடைய பெயரை நான் சொல்லிடுறேன், பின்னாடி சொல்கிறாரு, முன்னாடி முன்னாடி சொல்லுவோம். அவன் பேர் கௌசிகன், அந்தன மரபை சார்ந்தவன். கோசிகன், கௌசிகனை கோசிகன் என்று சொல்லுவது வழக்கம், அது ஒரு மறு. இந்த கோசிகன் ஏண்டா இப்படி சொன்னான்னா, அவனுடைய பார்வையிலே கோவலன் போல தான் இருக்கிறான். ஆனால் கோவலன் தான் உறுதியாக தெரியணும் இல்லே. ஏன் கட்புலம் தெரியான்? அவனுடைய கண்ணுக்கு கோவலன் தெரிகிறான், ஆனால் கோவலனாக அவனை அவன் உறுதி செய்ய ஓட்டும். எப்படி இழைச்சிருக்கிறான் நம்ம கோவலன்?
உட்புலம்பு உறுதலின் உருவம் தெரிய, அந்த குளத்துக்கரையில் வந்து கோவலன் நிற்கிறான். காதலி தன்னோடு கானகம் வந்திருக்கு. அவன் மனசை அடிச்சுக்குது, இந்த பெண்ணை அழைச்சிக்கிட்டு நம்ம இப்படி வந்துட்டோமே, என்ன அதெல்லாம் ஒரு கணவனுக்கு இருக்கக்கூடிய அந்த உணர்வுகளை என்னால் சொல்ல முடிய இல்லை. இப்படி இந்த கண்ணகியே நம்ம அழைச்சிக்கிட்டு வந்துட்டோமே என்று நினைத்து நினைத்து அவன் ஊதுலை குறுகின் உயிர்த்தனல், அதாவது அந்த துருத்தின்னு சொல்லுவேன் ஊதுலை, அது அது அதனுடைய காற்று போல இவன் அந்த குளக்கரையில் நின்று பெருமூச்சு விட்டு ஏங்கி நிற்கிறான். இவன் பூம்புகார் விட்டை புறப்பட்டு கண்ணகியும் இவனோடு தான் வருகிறாள், மாதவத்தாட்டியும் இவனோடு தான் வருகிறார். ஆனால் இவனுக்குத்தான் கவலை உச்சத்தில் இருக்கிறது. ஆதலால் உருவம் திரிந்து போனான், இளைத்து போனான். நியாயம்தானே, இவ்வளவு பெரிய செல்வத்தை விட்டு தன்னுடைய அந்த நிகழ்வுகளை எல்லாம் நினைத்து கொண்டு கண்ணகியும் அழைத்து கொண்டு வருகின்ற காலத்தில் இவளை அழைத்து கொண்டு மதுரைக்கு சென்று சிலம்பை விட்டு செல்வம் தேடி எப்படி வளமாக வாழ வேண்டும் என்ற ஒரு எண்ணமும் அவனை வருத்தி கொண்டே வருகிறது. ஆதலால் அவனுடைய உடல் இளைத்து போய்விட்டது. இளைத்து போன காரணத்தினாலே நல்ல அழகோடு அவனை பார்த்த கோசிகனுக்கு இப்போ இவன் தானா கோவலன்கிற ஒரு டவுட், ஒரு சந்தேகம். அதை தீர்த்துக்கிறதுக்கு இந்த கோசிகன் இப்படி ஒரு திட்டத்தை வகுக்கிறான். எப்படி திட்டத்தை வகுக்கிறான்? அந்த மாதவி கொடியின் கீழே நின்று கொண்டு, ஏ மாதவி கொடியே, இந்த கோடைக்காலத்தின் வெப்பம் தாங்காமல் நீ வாடியிருக்கிறாய். எப்படி வாடியிருக்கிறாய் என்று சொன்னால், புகார் நகரத்திலே கோவலன் புரிந்து சென்ற பிற்பாடு அவளுக்கு ஊற்ற பழி சொல்லியும் தாங்க முடியாமல், அவனுடைய பிரிவையும் தாங்க முடியாமல் மாதவி வருந்தி வாடி கிடப்பது போல நீ வாடி இருக்கிறாய்ன்னு சொன்ன உடனே அது வந்து இவன் காதில் பட்டுச்சு. யார் காதில் பட்டது? கோவலன் காதில் பட்டது. உடனே என்ன பண்ணுறான்?
இப்படி கோசிகமானி கூறக்கேட்டே பக்கன்னு அவன் பக்கத்தில் போனான். யாது நீ கூறிய உரை ஈது, நீ இப்போ பேசினிய இந்த பேச்சினுடைய அர்த்தம் என்னன்னு கேட்டான். அப்படி போய் கோவலன் கேட்ட உடனே அவன் உறுதி பண்ணிட்டான். ஏன்னா சம்பந்தப்பட்டவன் தானே இப்போ அதை கேட்ப முடியும். இப்போ சம்பந்தப்படாதவன் யாரோ ஒருத்தன் இங்கே நின்றுக்கிட்டு அவன் விஷயம் உளறிக்கிட்டு தான் போவான். ஆனால் இதை கேட்ட உடனே அவன் பக்கத்திலே சென்று, நீ இப்பொழுது பேசிய பேச்சினுடைய அர்த்தம் என்ன, அதனுடைய தாத்பரியம் என்ன என்று கோவலன் கேட்ட உடனே தீதிலன் கண்டேன், பார்த்துட்டேன் அப்படின்னு ஒரு மகிழ்ச்சி அந்த கோசிகனுக்கு. தீதிலன் கண்டேன் என சென்று எய்தி கோசிகமானி கொள்கையின் உரைப்போன். உடனே அவன் அப்படி கேட்டுக்கிட்டே வர இவனு அவனை எதிர்நோக்கி சென்று அவனை வணங்கி அப்புறம் பேசுகிறான்.